தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினெட்டு வரை இருக்கிற வசனத்தை பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த பதிவு கொஞ்சம் நீளமான பதிவு தான். தேவனுக்கு சித்தமானால் இந்த வார்த்தையோட விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது. உலகம் உண்டாகுவதற்கு முன்னாடி வார்த்தை இருந்துச்சு. அந்த வார்த்தை தான், அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இதில் அவர் என்பது கிறிஸ்து. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, அதாவது கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று. அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. யார்? கிறிஸ்துவுக்குள்ள ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது. ஒளி, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது. ஒளினா கிறிஸ் தேவனிடத்தில் போகக்கூடிய வழி, வெளிச்சம், வெளிச்சமாக இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. அந்த ஒளி, அதாவது கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற அந்த ஒளி, அதாவது பரிசுத்தம், இருளிலே பிரகாசிக்கிறது. இருள் என்பது உலக காரியம். உலக காரியம்ன்றது தேவனுக்கு விரோதமான செயல், காமம், கொலை, கொள்ளை, இந்த மாதிரி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த உலக காரியங்கள் அந்த ஒளியை பற்றி கொள்ளவில்லை, அதாவது கிறிஸ்துவை பற்றி கொள்ளவில்லை, மேற்கொள்ளவில்லை. அதுதான் இந்த இந்த வசனம். அடுத்து, தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். சரியா? அவன் அந்த ஒளி அல்ல. அவன் வந்து யோவான் வந்து அந்த ஒளி அல்ல. அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாக இருந்தான். அந்த ஒளி எப்படியாப்பட்ட ஒளின்னு அவனே சொல்கிறான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. எந்த மனுஷன் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அவனை பரிசுத்தமாக்கக்கூடிய ஒளியே அந்த மெய்யான ஒளி. அதுக்கப்புறம் அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. உலகத்தில் அவர் யாருன்னே தெரியாது, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானதுன்னா யூதர்கள் மத்தியில் வந்தார். ஏன்னா அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க வந்து இப்போ வரைக்கும் ஏற்றுக்கலைன்னு தான் சொல்கிறாங்க. ஏற்றுக்கிடவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக முடிய அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய், அதாவது நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறேன். விசுவாசமாக வைத்து அவரை ஏற்றுக்கிட்ட எத்தனை பேராக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அதில் அடுத்த வசனம், அவங்கள எப்படி பிறந்தவங்க அப்படின்னா, அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர். தேவனாலே பிறந்தவர்னா பரிசுத்தாவியினால் கிறிஸ்து எப்படி பூமிக்கு வந்தாரோ அதே மாதிரி பிறந்தவர்கள். அந்த அந்த தகுதியை வந்து பெறாங்க அவரை ஏற்றுக்கிட்டதுனால. அடுத்த வசனம், அந்த வார்த்தை அந்த வார்த்தை அந்த வார்த்தை கிறிஸ்து, அந்த வார்த்தை மாமிசமாகி, அதாவது மனிதனாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும். கிருபை என்பது இரக்கம், தேவனுடைய அன்பு. சத்தியம் என்பது தேவனுடைய வார்த்தை. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய், பரிபூர்ணப்பட்டவராய் நமக்குள் வாசம் பண்ணார், நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அவர் யார் என்று அவருடைய மகிமையை மகிமையை பார்த்தோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அது பிதாவுக்கு ஒரே பேரானவர் அப்படின்னா தேவனுடைய குமாரனுடைய தேவனுடைய குமாரன் தான். அவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அவங்க மா மாம்சத்தில் பார்த்ததுனால அவங்க சொல்கிறாங்க அவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோவான் அவரை குறித்து அடுத்த வசனம், யோவான் அவரை குறித்து சாட்சி அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொல்லியிருந்தேனே, அவர் இவர்தான் என்று சத்தமிட்டு கூறினான். அதாவது கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறான், அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். அவருடைய பரிபூரணம் என்பது பரிசுத்தம். தேவனுடைய வார்த்தையினாலையும் சத்தியத்தினாலும் அவர் நிறைஞ்சிருக்கிறார் இல்லையா? அந்த பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். அதாவது தேவனுடைய அன்பின் அன்பின் மேலே அன்பை பெற்றோம். அதாவது அவருடைய கோபத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு வழியை பெற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிருபையின் மேல் கிருபையை பெற்றோம். எப்படி எனில் நியாயப்பிரமாணம் யோசேயின் மோசேயின் மூலமாய் கொடுக்கவில் கொடுக்கப்பட்டது. அந்த பத்து கட்டளை இருக்கு இல்லையா, நியாயப்பிரமாணம். அது எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. இது வந்து கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. கிருபையும் சத்தியமும், அதாவது இரக்கம், அதாவது தேவனுடைய இரக்கம். அதாவது மனிதன் பாவி ஆயிட்டான், மனிதன் வந்து தேவனால் சபிக்கப்பட்டான். அந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆகணுன்றதுக்கு தான் கிறிஸ்து பூமிக்கு வந்தார். அதுதான் சொல்கிறாங்க, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. கிருபை அதாவது சாதாரண மனிதன் கிருபை பெற்றால், அதாவது இரக்கம், தேவனுடைய கோபத்திலிருந்து இரக்கம் பெறுதல். அதாவது தேவனிடத்தில் கிருபை பெற்றால் என்ன ஆகும்? அவர் வந்து நம்மளை மன்னிச்சிட்டார் அப்படின்னா நாம் பாவத்திலிருந்து விடுதலை ஆயிடுவோம், தேவனுக்கு பிரியமான பிள்ளை ஆயிடுவோம். அவருடைய கிருபையினால் தேவனுடைய பிள்ளையாகிறது எப்படின்னா, அது இந்த வசனத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கு. தேவனுடைய பிள்ளை ஆகிட்டோம் அப்படின்னோம்னா அவருடைய சாபம் நமக்குள்ளே கிடையாது. அப்போ நாம் அடிமை இல்லை. நாம் அடிமை இல்லாத பட்சத்தில் நாம் வந்து நம்மளுடைய சரீரமாகி இந்த வீட்டிலேயே நிலைச்சி இருக்கலாம். இது ஒரு வசனம், சரியா? அதுதான் அவங்க சொல்கிறாங்க, கிருபையும் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. அந்த கிருபை, இந்த தேவனிடத்திலிருந்த இரக்கம் இருக்குல்லையே, அந்த இரக்கமும் சத்தியமும் தேவனுடைய வார்த்தையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைத்தது அப்படின்னு இந்த வசனத்தில் சொல்லியிருக்காங்க.